ஆனால் அங்கே பாருங்க, அங்கே தான் சொல்கிறார் மகாலிங்கம். இதை பிடிக்காம தான் நான் ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன், ஜி விஸ்வநாதன் ஐயா இப்போ இருக்கார் பாருங்க, அவர் டாக்டர் ஹெச் வி ஹண்டே, கோவி செழியன், இவங்கெல்லாம் அந்த இந்த பச்சை குத்துற விஷயத்தில் வந்து பிடிக்காம அவங்க அப்போவே கொஞ்சம் நெடுலாக இருக்கிறாங்க, கட்சி விட்டு போகிறாங்க. திரு ஹெச் வி ஹண்டே அவர்கள் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்குறாரு, இந்த கட்சிக்கு நான் முழுக்க நான் வரலன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, யார்கிட்ட, மகாலிங்கிட்ட கொடுக்குறாரு. அதை கொடுத்துட்டு போகிறாரு, நீ கொடுத்துருங்க தலைவர்கிட்டன்னு தலைவர்கிட்ட கொடுக்குறாரு மகாலிங்கம். அந்த அந்த லெட்டரை கொடுக்கும்போது கேட்டார், யார் எப்படி கொடுத்தாருன்னு. அவர் கொடுக்கும்போது முகமே சரியில்லை, ஹெச்வி ஹண்டே ரொம்ப வருத்தத்தோடு தான் கொடுத்தாருன்னு சொன்ன உடனே இப்போ என்ன பண்ணலான்னு கேட்டாராம் எம்ஜிஆர் மகாலிங்கன்ட்ட. நீங்கள் ஒரு தடவை சந்தித்து பேசினா சரியாக போயிடும், அவ்வளோதானே. திரு ஹெச்வி ஹண்டே அவர்களை பொதுச்செயலாளர் இருக்கிற தலைவராக இருக்கிற எம்ஜிஆர் போய் பார்த்து கன்வின்ஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்துடுறாரு. பாருங்க, எப்பேற்பட்ட விஷயத்தையும் நாம் வந்து சரி பண்ணிடலாம். ஒரு தலைவர் அதுக்கு தான் தேவை. ஒரு வலிமையான தலைவருக்கு என்ன வேணும்னா எதையும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கணும்.